மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென்ன தோழி. Welcome to Thozhi's Kitchen. என்னடா இது தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வர்ற பாட்டாக இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம சிவாஜி ஐயா வாசிக்க பத்மினி அம்மா நடனமாட மறக்கக்கூடிய பாட்டாக அது. அதுவும் குறிப்பாக அந்த அம்மா நவரசமும் அப்படின்னு பாடிக்கிட்டே அந்த 9 வகையான உணர்ச்சிகளையும் அப்படியே முகத்தில் தத்ரூபமாக கொண்டுட்டு வருவாங்களே, அதெல்லாம் மறக்கக்கூடிய விஷயமா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அந்த நவரசங்கள்னு சொல்லப்படுற அந்த 9 வகையான உணர்வுகள் அல்லது அந்த 9 வகையான நிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். 1, இன்பம்னு சொல்லப்படுற சந்தோஷ நிலை. 2, நகைன்னு சொல்லப்படுற ஆனந்த நிலை. 3, கருணைன்னு சொல்லப்படுற இரக்க நிலை. 4, ஆத்திரம்னு சொல்லப்படுற கோப நிலை. 5, வீரம்னு சொல்லப்படுற தைரிய நிலை. 6, ஐயம்னு சொல்லப்படுற பயந்த நிலை. 7, அருவருப்புன்னு சொல்லப்படுற வெறுப்பு நிலை. 8, அற்புதம்னு சொல்லப்படுற ஆச்சரிய நிலை. 9, சாந்தம்னு சொல்லப்படுற அமைதி நிலை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவரசங்கள்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கிற பட்சத்தில் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.